Family, a family that will be nourished and nurtured through the devotion of two separate individuals.
சின்னஞ்சிறு ரகசியங்கள் காதோடு தினமும் சொல்லுவாய் என்னோடு. கண்ணும் கண்ணும் கொள்ளையடிக்குதே காதல் பார்வையோடு. கண்ணும் கண்ணும் கொள்ளையடிக்குதே காதல் பார்வையோடு. என் மனம் எங்கும் பறந்து செல்கிறது உன் நினைவோடு. என்றென்றும் புன்னகைக்கிறாய் உன் உதட்டோடு. என்றென்றும் புன்னகைக்கிறாய் உன் உதட்டோடு. என் மனம் அலை பாயுதடி உன் மீது. விடுகிறது என் காலை உன் குறுஞ்செய்தியோடு. விடுகிறது என் காலை உன் குறுஞ்செய்தியோடு. முடிகிறது என் மாலை உன்
பேசலாமா? ஃபோன் பண்ணது தப்பா?
சே பேசலாமே.
அழைப்போடு. naane varugiren உன்னிடம் பேச பல எண்ணங்களோடு. அனைத்தையும் மறந்து விடுவேன் உன்னை பார்த்த மறு கணத்தோடு. தீரா உலா வருவேன் உன்னோடு. தீரா உலா வருவேன் உன்னோடு. நீ எப்போதும் சிரிக்கிறாய் இந்த மென்டல் மனதோடு. சில நேரங்கள் விவாதங்கள் நீளும் கோபத்தோடு. சில நேரம் விவாதங்கள் நீளும் கோபத்தோடு. அக்னி நட்சத்திரமாக இருக்கும் நீ குளிர்ந்து விடுகிறாய் என் மன்னிப்புகளோடு. சில நேரங்களில் இடைவெளி நீளும் மௌன ராகத்தோடு. மௌனம் கலைத்து மீண்டும் இணைவோம் கண்ணோரம் சிறு கண்ணீர் துளியோடு. நானும் மழலையாகிறேன் உன் சின்ன சின்ன ஆசைகளை கண்டதோடு. நானும் மழலையாகிறேன் உன் சின்ன சின்ன ஆசைகளை கண்டதோடு. புது வெள்ளை மழையில் நனைகிறேன் என் மாண்புரு மங்கையோடு. அடம் பிடிப்பால் அழுகை சினுங்களோடு. அடம் பிடிப்பால் அழுகை சினுங்களோடு. அடம் பிடிப்பு பல மடங்காகிவிடும் நான் ராவணனாக மாறுவதோடு. சண்டையானாலும் எந்தன் பாசம் விட்டு போகாது இந்த ராசாத்தியோடு. என் வாழ்வெனும் பேருந்தில் இனி பயணம் என் அருமுகையோடு. அழகியே பொன்னியின் செல்வனாக இருந்த நான் எப்போதும் உன் காதல் நாயகனாய், உன் கட்டளைகளுக்கு இணங்கும் தளபதியாய், எப்போதும் உனக்காக நான் என் காதல் கண்மணியே.
சின்னஞ்சிறு சின்னஞ்சிறு அதிசயமே.